Mathur Durgai Tiruttani Tirupati வழித்தடத்தில் அமைந்துள்ளது. திருத்தணியிலிருந்து திருப்பதி செல்லும் பெருஞ்சாலையில் பொன்பாடி ரயில் நிலையத்திற்கு மேற்கே மத்தூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். மகிஷாசுரமர்த்தினி கோயில் என்றும் அழைக்கிறார்கள். சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் சக்தி மேடு என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தை அரக்கோணம் ரேணிகுண்டா ரயில் பாதை போடும் பணியின் போது சமன்படுத்த மண்ணை தோண்டி மேட்டை கரைத்த பொழுது கடப்பாறையில் ஏதோ பொருள் தட்டுப்பட மேட்டை நன்றாக அகழ்ந்து பார்த்தனர். அங்கே மகிஷாசுரமர்த்தினி அம்பிகை வடிவம் சிலா ரூபமாக கிடைத்தது. அனைவரும் அகமகிழ்ந்தனர். அம்மன் பக்தர்களின் ஆனந்தத்தை வரையறுக்க வார்த்தை ஏது? அருகிலேயே அழகான கோயில் அமைந்தது. 8 கரங்களுடன் சிம்ம வாகினியாய் வந்து திரிசூலத்தால் மகிஷனை வதைத்த தேவி கோபம் தணிந்தவளாய் தவறை உணர்ந்த மகிஷனை மன்னித்து அவன் மீதே நின்று ஆனந்த தாண்டவம் ஆடினாள். காண்பதற்கரிய துர்க்கையின் ஆனந்த நடனத்தை மத்தூர் துர்க்கை ஆலயத்தின் கருவறையில் காணலாம். வழக்கமாக எருமைத்தலை மட்டுமே இல்லாமல் முழு உடலுமே எருமை வடிவத்தில் தேவியின் காலடியில் காணப்படுகிறது. இங்கு நவராத்திரி பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தேவி மகிஷனை வதைப்பதற்கு முன் தவமிருந்த 9 நாட்களே நவராத்திரியாய் கொண்டாடுகிறார்கள். தமிழ் புத்தாண்டு அன்று 1008 பால்குட அபிஷேகமும் செம்பு கவச்ச அலங்காரமும் சிறப்பானது. பௌர்ணமியில் 108 பால்குட அபிஷேகமும் இக்கோயிலில் நடைபெறுகிறது. உபயதாரர்களின் விருப்பத்திற்கேற்ப அமாவாசை தினத்தன்றும் பால்குட அபிஷேகம் நடைபெறுகின்றது. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி ராகு கால பூஜை சிறப்பானது. எலுமிச்சை தீபமேற்றி வழிபாடு செய்தல் நலம் பயக்கும். துர்க்கையின் பார்வை படுமிடத்தில் உள்ள வேப்ப மர இலைகள் கசப்பதில்லை. அம்பாளே அந்த இலையின் கசப்பை எடுத்துக் கொள்வதாக கூறப்படுகிறது. எவ்வளவு கடுமையான நோயாக இருந்தாலும் இந்த மரத்தின் வேப்பிலையை உட்கொண்டால் 3 நாட்களுக்குள் நோய் தீர்ந்துவிடும். 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் இத்திருக்கோயில் வந்து விளக்கேற்றி வழிபட்டால் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும்.